Praise the Lord. இந்த அருமையான நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன். காலைதோறும் ஆண்டவருடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறது. நம்மை நடத்துகிறார். நமக்கு போதுமான ஆண்டவராக இருக்கிறார். இந்த வேளையில நாம் தியானிக்கும்படியாக ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 27வது அதிகாரம் 6வது வசனம். யாக்கோபு வேர் பற்றி இஸ்ரவேல் பூத்து காய்த்து உலகத்தை பலனால் நிரப்பும் நாட்கள் வரும். தேவனாகிய கர்த்தர் இஸ்ரவேலரை குறித்து சொன்னதான தீர்க்க தரிசன வார்த்தை. யாக்கோபு வேர் பற்றி இஸ்ரவேல் பூத்து காய்த்து உலகத்தை பலனால் நிரப்பும் நாட்கள் வரும் என்று சொல்லுகிறார். பிதாக்கள் 70 பேராய் எகிப்துக்கு போனார்கள். மோசேயின் தலைமையிலே லட்சக்கணக்கான ஜனங்களாக வெளியே வந்தார்கள். கானானுக்கு நேராக பிரயாணப்பட்டார்கள். இன்றைக்கு அவர்களுக்கு ஆண்டவர் இஸ்ரவேல் என்கிற தேசத்தை கொடுத்து குடியமர்த்தி வைத்திருக்கிறார். யாக்கோபு வேர் பற்றி இஸ்ரவேல் பூத்து காய்த்து, இன்றைக்கு உலகத்துக்கு அக்ரிகல்ச்சர் ஆனாலும் சரி, ஸ்பேஸ் ஆனாலும் சரி, நல்ல டெக்னாலஜி ஆனாலும் சரி, வார்ஃபேர் ஆனாலும் சரி, எல்லாவற்றிலும் இஸ்ரவேலர் உலகத்துக்கு பல உதவிகளை செய்கிறார்கள். உலக நாடுகளுக்கு இஸ்ரவேல் பூத்து காய்த்து உலகத்தை பலனால் நிரப்பும் நாட்கள் வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய ஊழியமும் அப்படிதான். ஆண்டவர் ஊழியங்களை ஸ்தாபிக்கிறார், ஸ்தாபித்து பலப்பட பண்ணுகிறார், ஸ்திரப்படுத்துகிறார். இந்த ஊழியம் நாளுக்கு நாள் வளர பண்ணுகிறார். அது வேர்பற்றி பூத்து காய்த்து உலகத்தை பலனால் நிரப்பும்படி செய்கிறவர் நம்முடைய தேவன். இந்த வார்த்தை கீலேயாத் ஊழியங்களுக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தமாக கொடுத்த ஒரு வசனம். இந்த ஊழியத்தையும் கூட உலகத்தை பலனால் நிரப்பும்படி ஆண்டவர் பிரயோஜனப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உலக இரட்சகராக இந்த உலகத்தில் வந்தார். சகல ஜனங்களையும் ரட்சிக்கும்படியாக மாம்சமான யாவருக்கும் தேவனாய் இருக்கிறார் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். ஏசாயா 27 3ஆம் வசனத்திலே படிக்கிறோம். கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றுவேன், அக்காலத்திலே நல்ல திராட்சை ரசத்தை தரும் திராட்சை தோட்டம் உண்டாயிருக்கும், அதை குறித்து பாடுங்கள். கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சி ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு இரவும் பகலும் காத்துக்கொள்வேன் என்று சொல்லுகிறார். ஊழியங்களை பாதுகாக்கிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். தேவனே பாதுகாக்கிறார். சத்துரு கொண்டு வருகிற எல்லா அழிவிலிருந்தும் பாதுகாக்கிறார். சங்கீதம் 33 8ஆம் வசனம், பூமியெல்லாம் கர்த்தருக்கு பயப்படுவதாக, உலகத்தில் உள்ள குடிகளெல்லாம் அவருக்கு அஞ்சியிருப்பதாக என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆம், யாக்கோபு உலகத்தை பலனால் நிரப்பும் நாட்கள், இஸ்ரவேலர் உலகத்தை பலனால் நிரப்பும் நாட்கள் வெகு சீக்கிரமாய் வருகிறது. பூமியெல்லாம் கர்த்தருக்கு பயப்படுவதாக, உலகத்தின் குடிகளெல்லாம் அவருக்கு அஞ்சியிருப்பார்களாக.
அப்போஸ்தலர் 15:18 படிக்கிறோம், உலக தோற்றம் முதல் தேவனுக்கு தம்முடைய கிரியைகள் எல்லாம் தெரிந்திருக்கிறது. எது எது எப்போது நடக்க வேண்டும், எது எது எப்போது நடக்கும், எது எது எப்படி எப்படி நடக்கும், உலக தோற்றம் முதல் தேவனுக்கு தம்முடைய கிரியைகள் எல்லாம் தெரிந்திருக்கிறது. இந்த காலை நேரத்திலும் கூட இந்த உன்னதமான தேவனை நாம் சேவிக்கிறோம் என்கிறதை அறிந்து, நாமும் இந்த உலகத்தை பலனால் நிரப்ப வேண்டியவர்கள் என்கிறதை அறிந்து, விசுவாசத்தோடு ஆண்டவரை சார்ந்து அவருடைய சித்தத்தை பற்றிக் கொள்வோம். கர்த்தர் நம்மோடு இருந்து நம்மை வழி நடத்துவாராக. ஜெபிப்போம். உன்னதமான எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். உலக தோற்றம் முதல் உம்முடைய கிரியைகளெல்லாம் உமக்கு தெரிந்திருக்கிறது ஆண்டவரே. இந்த நாட்களில் உம்முடைய அன்பை ருசிக்க, உம்முடைய சித்தத்தை செய்யும், உமக்காக காணப்படும் பரிசுத்தாவியானவர் கிருபைத்தார். இந்த நாளும் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். அவர்கள் இருதயத்தின் வாஞ்சைகளை அவர்களுக்கு அருளி செய், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.